தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதி தலைவர்கள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஆறு, இறை திருவசனம் பனிரெண்டு. ஆண்டவரின் தூதர் அவருக்கு தோன்றி, வலிமை மிக்க வீரனே, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்றார். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று கூறி எங்களோடு உடன் நடந்து உடனிருந்து உடனிருந்து வழி நடத்தி காத்து வருகின்ற அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய நல் ஆவியானவரே, மூவொரு இறைவா, நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறேன், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். சிறுமையும் எளிமையுமான எங்கள் மீது நினைவாயிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பெலனாயிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கோட்டை அரணானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திக்கற்றோரை கைவிடாத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாஞ்சைக்குரியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று கூறி எம்மை மறவாமல் அன்பு செய்கின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை போற்றுகின்றோம், பணிந்து உம்மை தொழுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நீர் எம்மோடு இருந்து செயல்பட்ட நன்மையான காரியங்கள் அனைத்திற்காகவும் எங்களோடு இருந்ததற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். வலிமை மிக்க வீரனே, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்று அன்று ஆண்டவரின் தூதர் வழியாக நீர் காட்சி கொடுத்தீரே. ஆம், இதோ இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு நீர் இருந்தீர் தகப்பனே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும் உம் ஊழியன் நலமடைவான் என்று அன்று நூற்றுவர் தலைவரின் விசுவாசத்தை நாங்களும் கொண்டுள்ளோம். ஒரு வார்த்தை கூறும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும். இறைவா, கடல் மீது நடந்து கடும் புயல் அதட்டி பாடையை தொட்டு வாலிபன் பிழைத்தான். ஆமாண்டவரே, கடல் போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அதன் மீது நடந்து செல்ல நீர் எங்களுக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறீர். நன்றி. கடும் புயல் போல் எங்கள் வாழ்விலே பல்வேறு விதமான சூழல்கள் எம்மை அதட்டினாலும் அவை அனைத்திலும் இருந்து நாங்கள் விடுதலை பெற ஆற்றலை நீர் உம் வழியாக கொடுத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. நீ வஸ் விசுவசித்தால் தெய்வ மகிமையை காண்பாய் என்ற இறை வார்த்தைக்கிணங்க நாங்கள் விசுவசித்தோம், உமது மகிமையின் பிரசன்னத்தை உணர்ந்தோம். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எனக்கு பல என்னை எனக்கு உறுதியூட்டும் ஆண்டவரை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றலுண்டு என்று பவுலடியார் கூறுவது போல எம்மை பலப்படுத்துகின்ற உறுதிப்படுத்துகின்ற உம்மால் எங்களால் எல்லாம் கூடும் என்ற நம்பிக்கையை நாங்கள் பெற்றுக்கொண்டோமே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சாபங்கள் நீக்கியவரே உமக்கு நன்றி. தீராத நோய்களை தீர்த்தவரே உமக்கு நன்றி. எங்கள் பாவங்களை எல்லாம் நீர் கழுவி அந்த பாவத்தை நீர் தூக்கி எறிந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ராஜா. அனைத்திற்கும் நன்றி கூறுகின்ற இந்த வேளையில் எங்களை உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த வேளையில் வெறுமையான பாத்திரமாக உமது கரங்களிலே இருக்கிறோம் தகப்பனே. நிரம்பி வழியும் பாத்திரமாய் உமது அருளால் விளங்கச் செய்வீர் என்று நம்பி உம்மிடத்தில் நம்பி நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, விலை போகாத பாத்திரமாய் ஒன்றுக்கும் உதவாத பாத்திரமாய் இருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, தடைகளை எல்லாம் நீர் அகற்றி நாங்கள் உமது பரிசுத்த இரத்த ஜீவியத்திலே நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து எங்களை உமது அன்பின் பிரசன்னத்தால், அருளின் ஆற்றலினால், உமது இரக்கத்தின் பார்வையால் எங்களை நிரப்ப வேண்டுமாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகுந்து விட்டோம். நாங்கள் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டோம், அவமதிப்பிற்கு ஆளாக மாட்டோம் என்று நம்புகிறோம் தகப்பனே. உம்மிடத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உயிரானவரே, ஆற்றலானவரே, சக்தியானவரே, எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எம் குற்றங்களை எல்லாம் மன்னிப்பவரே, நோய்களை எல்லாம் குணமாக்குபவரே, எங்களது உயிரை படுகுழியினின்று மீட்பவரே, உம்மிடத்தில் நன்றி கூறி இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். பல்வேறு தேவைகளோடு, களங்கங்களோடு, கவலைகளோடு உம்மிடத்தில் நாங்கள் வந்தாலும் உமது பிரசன்னத்தில் உமது இறை வார்த்தையை கேட்கும் போது நாங்கள் எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் இரட்டிப்பு விதமாக பெற்றுக்கொள்கிறோம் என்று நம்பி விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவில் எங்களை சந்திக்க வாரும். உமது தூதர்களால் எங்களை நிரப்பியருளும், வழி நடத்தியருளும். இந்த இரவானது உமது இரத்த கோட்டைக்குள்ளே இருந்து நாங்கள் சக்தி பெற்ற பிள்ளைகளாக இன்றைய நாளின் புனிதரான கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் பரிந்து பேசல் வழியாக இந்த இரவு எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான இரவாக அமையும் என்று நம்பி சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.